ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒருமை பன்மை பிழையறிதலில் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ பார்க்க ஈஸியாக இருக்கும், பட் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுவோம். ஸோ அதில் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். இப்போ நீ அப்படின்னு சொல்லி வந்துச்சு, ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? அந்த இடத்துல அல்லை அப்படின்னு சொல்லி வரணும், ஓகேங்களா? நான் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அல்லேன் வரணும், ஓகேங்களா? அல்லேனுக்கும் அல்லனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, ஓகேங்களா? அவன் வந்தால் தான் அல்லன், நான் அப்படிங்கிறது வந்து அல்லேன், அவள் அப்படிங்கிறது அல்லல். இங்கே என்ன எண்டாயிருக்கோ அங்கே தான் அதே தான் இங்கேயும் எண்டாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த நான்கும் அவனுக்கும் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஓகேங்களா? நான் அல்லேன், அவன் அல்லன், அவள் அல்லல். நாங்கள் அப்படின்னு வந்திருக்கு. நாங்கள்னா நிறைய பேர். ஸோ அப்போ வந்து லாஸ்ட் இப்போ நாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது மாதிரி இங்கே ஏம் அப்படின்னு அல்லேம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது அப்படிங்கிறது வரும்போது நம்ம என்ன பண்ணோம், அல்லன்னு போடக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா இதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒருமை. அப்போ அன்று அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒருமை. அப்போ இது வந்துச்சுன்னா அன்று தான் வரணும், அல்ல போடக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா அல்ல அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பன்மை. அவர் அப்படிங்கிறது வந்து அல்லர். இங்கே லாஸ்ட்டில் இரு முடியுது, இங்கேயும் இரு முடியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அன்று அப்படின்னா என்னதுன்னா ஒருமைக்குள்ளது, ஓகேங்களா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இது அன்று, அது அன்று அப்படின்னு சொல்லலாம். இப்போ அல்ல அப்படின்னா இவை அல்ல, அவை அல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவைங்கிறது வந்து உங்களுக்கு பன்மை, இவை அப்படிங்கிறது பன்மை, அல்ல அப்படிங்கிறது பன்மைக்குரியது, ஓகேங்களா? தான் அப்படிங்கிறது வந்து ஒருமை, தாம் அப்படிங்கிறது வந்து பன்மை. ஏன்னா இம் வருதுல, இப்போ நம்மளே சொல்லுவோமா நான், நாம் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அப்போ தான், தாம், இது ஒருமை, இது பன்மை, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ராங் இருக்குது அப்படின்னா இந்த ஏ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உயிரெழுத்து. ஸோ உயிரெழுத்து வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும் அப்படின்னா இரு தான் வரும், ஓகேங்களா? அப்போ ஓர் ஏணி, ஓகேங்களா? ஒரு பரிசு, இதில் வந்து ஓர் பரிசுன்னு இருக்குது, இது தப்பு. ஏன் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன வந்திருக்கு, மெய்யெழுத்து வந்திருக்கு. இங்கே மெய்யெழுத்து வந்தனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு தான் போடணும், ஓகேங்களா? சப்போஸ் இங்கே உயிரெழுத்து வந்துச்சுன்னா இங்கே ஓர் போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்போது இந்த என்ன வார்த்தையோ அந்த வார்த்தைக்கு முன்னாடி உயிரெழுத்து வந்துச்சுன்னா இங்கே ஓர் அப்படிங்கிறது வரும். உயிரெழுத்து வரலைன்னா அப்படின்னா இங்கே ஓர் ஓர் அப்படிங்கிறது வராது, ஒரு அப்படிங்கிறது வரும், ஓகேங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. உயிர் எழுத்து வந்துச்சுன்னா இர் இருக்கா, அதனால நீங்கள் ஓர் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உயிரெழுத்து வராட்டி அப்படின்னா இங்கே ஒரு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இதுக்கு இது, இது எப்படி அப்படி எது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இங்கே ஏ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து உயிரெழுத்து அப்படி தானே, அ ஆ இ ஓ ஏ ஏ, அந்த ஏ இருக்குல்ல ஒரு உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துல தானே அந்த அக்கனா வரும். ஸோ அப்போ உயிரெழுத்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அக்கனா நடுவில் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது என் வீடு தான் கரெக்டு, இது என் வீடு கரெக்டு கிடையாது, ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒருமை பன்மை பிழையறிதல். இன்னும் நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுப்பேன் இதுக்கு அடுத்த வீடியோவில். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஷார்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கு.